வணக்கம், Ammachi vaithiyam. இன்று நம்ம முக அழகை நல்லா பிரைட்டாக அழகாக மாற்ற ஒரு அருமையான ஒரு பேஸ்ட்டு, அதை எப்படி தயாரிக்கிறது? அதற்கு முன்னாடி இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்? லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? முக அழகு வயசு பிள்ளைங்களாமே இப்போ எங்களை மாதிரி வயசாகிட்ட பரவாயில்ல, நாங்கள் எல்லாமே முடிச்சிட்டோம், கல்யாணம் முடிச்சிட்டோம், பிள்ளைங்களை பெற்றுட்டோம், பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணிட்டோம், முடிஞ்சிருச்சு. ஆனால் வயசு பிள்ளைங்களாமே முகம் நல்லா பிரைட்டாக பார்க்க அப்படி லுக்காக இருக்கணும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? ஏன்னா லுக்காக இருந்தால் தான் நல்ல மாப்பிள்ளையை பார்க்கலாம், பார்க்க பார்வையாக இருக்கணும், அப்படி கின்னுன்னு இருக்கணும் பிள்ளைங்க. அதுக்கு என்ன பண்ணணும்? முகம் அழகு இருக்கணும், அதுதான் முத முக்கியம். அந்த முகம் அழகுக்கு நான் வந்து நிறையா பேர் என்கிட்ட சொல்கிறாங்க, நான் வந்து ஃபேஷியல் போனால் நான் எப்போதுமே ஃபேஷியல் பண்ணுறேன், நான் மெடிக்யூர் பிடிக்யூர் எல்லாம் பண்ணுறேன் அப்படின்றாங்க. ஆனால் அதெல்லாம் நீங்கள் பண்ணுறதை காட்டிலுமே என்னென்னமோ சொல்கிறாங்க, நம்மளுக்கு புரிய மாட்டேங்குது. ஆனால் நாங்கள் வந்து இயற்கையில் தான் எப்போதுமே நாங்கள் அழகுபடுத்துவோம். அது என்னன்னு பார்ப்போமா? முதல்ல வெள்ளரிக்காய் ஒரு கால்வாசி சின்ன பிஞ்சாக இருக்கிறத ஒரு கால்வாசி எடுத்துக்கோங்க. எடுத்து அதை மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. அதில் மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன், எலுமிச்சை சாறு ஒரு ஸ்பூன் அல்லது 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு பால் நல்லா ஒரு 3 டீஸ்பூன் ஊற்றிக்குங்க. ஊற்றி பாலை வந்து லாஸ்ட்டாக வச்சுக்கோங்க. இதெல்லாம் போட்டு மிக்சியில் போட்டு அடிச்சிடணும். அடித்து ஒரு பவுலில் அள்ளி வச்சுக்கோங்க. அள்ளி வச்சுட்டு இப்போ பால் ஒரு 3 டீஸ்பூன் ஊற்றிக்குங்க. ஊற்றி நல்லா கலக்கிக்குங்க. கலக்கி அதை எடுத்து முகத்தில் நல்லா உங்களுக்கு நல்லா எல்லா பக்கமும் முகத்தில் கழுத்தில் எல்லா பக்கமுமே நீங்கள் தடவிக்கலாம். போட்டு ஒரு 2 மணி நேரம் வச்சுருங்க. பிறகு அதை வந்து முகத்தை கழுவுங்க. பார்த்தா பளிச்சுன்னு தெரியும். நீங்கள் ஃபேஷியல் பண்ணதை விட இது பளிச்சுன்னு தெரியும். இதை அப்படி செஞ்சு பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும். இதே மாதிரி வாரம் ஒரு 2 தடவை செய்யுங்க போதும். செஞ்சிங்கனாவே பளிச்சுன்னு முகம் அழகாக இருக்கும். நீங்கள் எல்லாத்தையும் கவர் பண்ணுற மாதிரி இருப்பீங்க. சரிங்களா? செய்து பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம்.